கிளிநொச்சிக்கு சென்றிருக்கின்றார் செவ்வந்தி. போலீசார் அவரை கிளிநொச்சிக்கு அழைத்து சென்றிருக்கின்றார். ஏன்னு சொன்னால் 4 நாள் அங்கே இருந்தவா தானே, அப்போ எங்கே இருந்த நீங்கள் என்ன செய்தீங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் இடம் எல்லாத்தையும் வந்து அடையாளம் காட்டணும்ன்றதுக்காக இப்பொழுது போலீசார் அவாவை கிளிநொச்சிக்கு கூட்டிக் கொண்டு போயிருக்கணும். இதுக்கிடையில கிளிநொச்சியில வந்து அவ தங்கி இருக்கும் போது அவாக்கு உதவி செய்த நபர்கள் தொடர்பான தகவல்களையும் போலீசார் திரட்டி வருகின்றார்கள். எனவே மிக விரைவில் சில பல கைதுகள் இடம்பெறும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதுக்கிடையில இந்த காணொலியில வந்து செவ்வந்திக்கு பின்னாலே இருந்த முக்கியமான 2 நபர்கள், அவர்களை பற்றிய பல அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. எனவே அவற்றை தொகுத்து இந்த காணொலியில் விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள், தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி திருநாளில் தீமைகள் அனைத்தும் அகன்று அனைத்து சொந்தங்களுக்கும் நன்மைகள் கிடைக்க வேண்டும். உங்கள் எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும். நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் என்று சொல்லி என்னுடைய இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். செவ்வந்திக்கு பின்னால இருந்த முக்கியமான 2 நபர்கள், ஒரு பெண் ஒரு ஆண். அந்த பெண்ணினுடைய பேர் வந்து பிரியங்கா. ஏற்கனவே செவ்வந்தி என்ற பேரே வந்து தமிழ் பேரா கிடக்கு என்று சொல்லி நாங்கெல்லாம் யோசிச்சு கொண்டிருந்தோம். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா நேபாளத்தில் தங்கி இருக்கக்குள்ள அவான்ற பேர் வந்து தமிழினி. அது அடுத்த பிரச்சனை. இதுக்கு பிறகு செவ்வந்தியை கூட்டிக் கொண்டு அங்க வச்சிருந்தது ஒரு தமிழாள். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா புதுசா ஒரு கரெக்டர் ஒன்று உள்ளுக்குள்ள வருது. இப்ப என்னண்டா, இந்த பாதாள உலக குழு ஆக்களை பாத்தீங்கன்னு சொன்னா விசாரணை நடக்க நடக்க அந்த தோண்ட தோண்ட புதையல் வார மாதிரி ஒவ்வொரு நாளும் புது புது ஆக்கள் ஒவ்வொரு திட்ட பேர் வருது, அவர்களுடைய பின்னணி அவர்களுடைய வரலாறு என்று சொல்லி ஒவ்வொரு நாளும். இப்ப வந்து KehelbaddaraPadme எல்லாம் பின்னுக்கு போயிட்டுது, மற்ற மற்ற பாதாள உலக குழு பெக்கோ சமன் எல்லாம் பின்னுக்கு போயிட்டுது. இப்ப புதுசா வந்து முன்னுக்கு நிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா செவ்வந்தியும் செவ்வந்திக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த ஆக்கள். இப்ப JK பா என்ற ஒரு ஆள் எல்லாம் இருக்கிறார், அவரெல்லாம் வந்து இந்த செய்திகள்ல வந்து அடிபடுவார் என்று சொல்லி எங்களுக்கு தெரியாதானே. இன்னும் ஆறாயிர பேரெல்லாம் வரப்போதோ தெரியல. அந்த வகையில இப்ப நாங்க பார்க்க போறது வந்து பிரியங்கா. யார் அந்த பிரியங்கா? தமிழ் பெண்ணாண்டு கேட்டீங்கன்னு சொன்னா தமிழ் பெண் இல்ல, சிங்கள பெண் தான். இந்த பிரியங்கா தான் செவ்வந்தியை வந்து அந்த முதல் நாள், அதாவது நீதிமன்றத்தில் வந்து துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்தது தானே அன்றைக்கு பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி, அன்றைய நாளில் வந்து அந்த இரவில் வந்து அன்றைக்கு வந்து இலங்கையே வந்து மிகுந்த பரபரப்பாக இருந்தது. எல்லா இடமும் தேடுதல் வேட்டைகளும் எல்லா இடமும் பரபரப்பு, நீதிமன்றத்துக்குள்ள வச்சு துப்பாக்கி சூடுன்னு சொல்லி சகல ஊடகங்களும் சகல மக்களும் வந்து அவ்வளவு பரபரப்பாக இருக்கும்போது கொஞ்சம் கூட பயப்படாமல் அன்றைக்கு வந்து அந்த நாடு முழுக்க தேடின மிக முக்கியமான நபர் வந்து செவ்வந்தி தானே. செவ்வந்தியை கூட்டிக் கொண்டு போயிட்டு தன்னுடைய வீட்டில் வச்சு அடைக்கலம் கொடுத்த அந்த பெண் தான் வந்து பிரியங்கா. இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இவாதான் இப்போ போலீசாரால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவாவோட சேர்த்து மொத்தமாக 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவாவினுடைய இடம் எங்கே என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் மத்துகம, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வலிப்பன என்று சொல்லப்படுற இடம். அங்கதான் செவ்வந்தி முதல் நாள் தங்கியிருந்தவா.
அப்ப இந்த பிரியங்காக்கும் செவ்வந்திக்கும் வந்து என்ன தொடர்பு என்றதான் இப்ப எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. என்னண்டா, அன்றைக்கு வந்து நீதிமன்றத்தில் துப்பாக்கி சூட்டை நடத்தி போட்டு, அதாவது Ganemulla Sanjeewa வந்து சுட்டு கொண்டுட்டு இவர்கள் கத்தி கொண்டு நீதிமன்றத்தால வெளியால ஓடி வந்து அப்புறம் புடவைக்கடையில போயிட்டு உடுப்பெல்லாம் வாங்கி மாத்தி கொண்டு ரெண்டு பேரும் கொஞ்சம் தூரம் ஒண்டா வந்து அப்புறம் பிரிஞ்சு போனவே. எப்படி பிரிஞ்சவே என்று சொன்னா, அதாவது செவ்வந்தியும் மற்றது வந்து சமிந்து டில்சானும் வந்து பிரிஞ்சவே. சமிந்து டில்சான் வந்து மேல் நோக்கி வந்தவர், கொழும்புல இருந்து மேல் நோக்கி இஞ்சால புத்தளம் பாலாவி இந்த பக்கம் வந்தவர், வந்த இடத்துல வந்து பிடிபட்டு போனார். அப்ப செவ்வந்தி என்ன செய்கிறா, கீழ் நோக்கி மற்ற பக்கம் எதிர்பக்கம் போயிருக்கிறா மற்ற திசையில. அப்படி போய்கொண்டிருக்கைக்குள்ள வந்து அன்றைக்கு நைட்டுக்கு வந்து அங்கேயாவது ஒரு இடத்துல தங்கணும், யாராவது ஒரு ஆள் வந்து அடைக்கலம் கொடுக்கணும். அந்த அடைக்கலம் கொடுத்த ஆள்லான் வந்து பிரியங்கா. எப்படி தொடர்பு படுறான்னு சொன்னா, துபாயிலிருந்து ஒரு ஃபோன் ஒன்று வருது. துபாயிலிருந்து ஒரு ஆள் ஃபோன் பண்ணி செவ்வந்திக்கு சொல்லியிருக்கார், இந்த மாதிரி நீங்க வலிப்பன என்ற இடத்துக்கு போ, அங்க வந்து இன்னொரு ஆள் வந்து கூட்டிக் கொண்டு போவான்னு சொல்லி. அதே மாதிரி வலிப்பன என்ற இடத்துல இருந்தவா தான் வந்து பிரியங்கா. பிரியங்காவுக்கு ஃபோன் பண்ணி அவர் சொல்லியிருக்கார், துபாயிலிருந்து ஃபோன் பண்ணி சொன்னவற்ற பேர் வந்து மத்துகம ஷான். அந்த மத்துகம ஷானை பற்றி நிறைய தகவல்கள் இருக்கு, அதை நான் சொல்றேன். அப்ப மத்துகம ஷான் வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறார் பிரியங்காக்கு, இந்த மாதிரி செவ்வந்தி என்ற ஒரு பெண் வருவா, அவ கூட்டிக்கொண்டு கூட வீட்டில் வச்சிருங்க, இன்றைக்கு ஒரு நைட்டுக்கு வச்சிருங்க, அப்புறம் நாளைக்கு வந்து நாங்கள் வேறு இடத்துக்கு வந்து இடம் மாற்றுவோம் என்று சொல்லி. அப்ப சரி என்று போட்டு இவ இங்கே தான் அங்கே போறா. வெளிப்பனைக்கு போனோடனே அவ என்ன செய்யறா, பிரியங்காக்கு வந்து 52 வயசு. அவ வந்து தன்னுடைய மோட்டார் சைக்கிள்ல வந்து ஏத்தி கொண்டு போய் நாடே தேடிக்கொண்டிருக்குது. எல்லா போலீஸ்ல இருந்து STFல இருந்து எல்லாரும் தேடிக்கொண்டிருக்கணும். அப்படி இருந்தும் கூட கொஞ்சம் கூட பயப்படாமல் தன்னுடைய ஸ்கூட்டியில ஏத்தி கொண்டு வீட்டை கூட்டி கொண்டு போயிருக்கிறார். சிலவுல முகமெல்லாம் ஃபுல்லா மறைச்சு போட்டு தான் கூட்டிட்டு போனாவோ இன்னும் தெரியல, எப்படியோ வீட்டை கூட்டி கொண்டு போய் வச்சிருந்துக்கிறா இந்த பிரியங்கான்னு சொல்லப்படுற 52 வயதுடைய பெண். சரி, இப்ப துபாயில இருக்கிற இந்த மத்துகம ஷானுக்கும் செவ்வந்திக்கும் பிரியங்காவுக்கும் வந்து என்ன தொடர்பு என்று சொன்னா, அடிப்படையில வந்து எல்லாருமே பாதாள உலக குழுதான், எல்லாருமே வந்து போதைப் பொருள் கடத்தல் குழுதான். அப்ப ஏதோ ஒரு தொடர்பு இருக்குன்னு தானே. இந்த மத்துகம ஷான் என்று சொல்லப்படுற நபர் வந்து கெகல் பத்ர பத்மேக்கு வந்து பழக்கமான ஒரு நபர். கெகல் பத்ர பத்மே ஏதாவது உதவி கேட்டால் அதை உடனடியாக செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நபர். இந்த மத்துகம ஷானுக்கும் இந்த பிரியங்கா என்று சொல்லப்படுற இந்த 52 வயதுடைய பெண்ணுக்கும் வந்து கனகாலமாக பழக்கம் இருக்காம். அந்த பிரியங்கா என்ற பெண்ணுக்கு மட்டுமில்லாமல் அவருடைய மகனுடைய பேர் வந்து லஹிரு என்று சொல்றது அல்லது சுத்தா என்று சொல்றது, மகனுக்குமே வந்து இந்த மத்துகம ஷான் வந்து பழக்கமாம். எனவே மத்துகம ஷான் சொல்லி போட்டாருன்றதுக்காக பிரியங்கா என்ன செய்கிறா, செவ்வந்தியை கூட்டிக் கொண்டு போயிட்டு தன்னுடைய வீட்டுல வந்து வச்சுக்கிறா அன்றைக்கு ஒரு நாள் இரவு. சரியண்டி போட்டு அடுத்த நாள் 20ஆம் தேதி செவ்வந்தி அந்த வீட்டில இருந்து வெளியேறி பிறகு மத்துகம பகுதியில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு வீட்டுக்கு போய் சேர்றா. அதாவது இந்த மத்துகம வலிப்பனை எல்லாமே வந்து கிட்ட கிட்ட இருக்கக்கூடிய இடங்கள் தான். பிறகு செவ்வந்தி வந்து மத்துகமைக்கு போயிட்டா. இதுக்கிடையில இந்த பிரியங்கா என்று சொல்லப்படுற இந்த பெண்ணினுடைய மருமகன் இருக்கார் தானே, மகளுடைய புருஷன் மருமகன், அவர் வந்து ஒரு போலீஸ் உத்தியோகத்தர். அவரும் இப்ப கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்.
என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அவருக்கு வந்து அன்றைக்கு தெரியாதாம், 19ஆம் தேதி இரவு தெரியாதாம் தன்னுடைய மாமியார் வீட்டில் தான் செவ்வந்தி நிற்கிறான்னு சொல்லி. நாடு முழுக்க தேடிக்கொண்டிருக்கிற செவ்வந்தி வந்து தன்னுடைய மாமியார் வீட்டில் இருக்கிறான்னு சொல்லி அவருக்கு தெரியாம போயிட்டுது. ஆனா அடுத்த நாள் செவ்வந்தி அங்கிருந்து வெளியேறி மத்துகமாக்கு போனா பிறகு அவருக்கு தெரிய வந்ததாம். அப்போ தெரிய வந்தா பிறகு என்ன செய்திருக்கணும்? நேர்மையான போலீஸ் உத்தியோகத்தர் சொன்னா என்ன செய்திருக்கணும்? உடனே போயிட்டு தன்னுடைய மேலதிகாரிகளுக்கு சொல்லியிருக்கணும். ஏன்னா நாடு முழுக்க வலை வீசி தேடப்படுது, எனவே தங்களோட மாமியார் வீட்டை இருந்ததை சொல்லியிருக்கலாம். சொல்லியிருந்து அதுக்கு ஒரு மன்னிப்பு ஒன்று கிடைச்சிருக்கும். இந்த மாதிரி தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு நாள் வீட்டில் தங்க வச்சுட்டா மன்னிச்சு கொள்ளுங்கன்னு சொல்லி அதுக்கு ஒரு மன்னிப்பை வாங்கியிருக்கலாம். ஆனா அதை தெரிஞ்சும் கூட ஒரு போலீஸ் உத்தியோகத்தராக இருந்தும் கூட இவ்வளவு நாள் வரைக்கும் இப்ப செவ்வந்தி பிடிபட்டு இந்த விசாரணையில சொல்லும் வரைக்கும் வாயை மூடிக்கொண்டு பேசாமல் இருந்திருக்கிறார். எனவே அது பெரிய குற்றமாக கருதப்படும். இப்ப அவரும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கார். இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பிரியங்கா என்று சொல்லப்படுற பெண் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் பணிபுரிகின்ற ஒரு ஊழியர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது நர்ஸோ தெரியல, ஆனா மருத்துவமனையில பணிபுரிகின்ற ஒரு ஊழியர், என்ன உத்தியோகம் என்று தெரியல, ஆனா ஒரு ஊழியர் என்று சொல்லி சொல்லப்படுது. இதுக்கிடையில வந்து இந்த முறை நடந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் இருக்கு தானே, அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து போட்டி போட்டுக்கிறா. சுயேட்சை சின்னத்துல வந்து போட்டி போட்டுக்கிறா, பலாப்பழ சின்னத்துல வந்து போட்டி போட்டுக்கிறா. வெற்றி பெறையில போல நடக்குது, ஆனா போட்டி போட்டிருக்கிறா. இவாவினுடைய போஸ்டரை தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. இதுல வந்து பயங்கரமான வசனம் எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. எங்களுடைய கிராமத்தை வந்து கட்டி எழுப்புவோம், அபிவிருத்தி செய்வோம், அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் என்று சொல்லி வீட்டை ஒரு குற்றவாளியை தங்க வச்சு போட்டு அப்புறம் கிராமத்தை வந்து கட்டி எழுப்ப போறாவாம். என்னன்னு சொன்னா இவா வந்து தேர்தலில் போட்டி போட்ட நேரத்துல இந்த மத்துகம ஷான் இருக்கார் தானே, துபாயில் இருக்கிறவர், அவர் வந்து பலத்த ஆதரவு கொடுத்துருக்கார் இவாக்கு. அதாவது என்ன லீக்காருன்னு சொன்னா, அக்காவை வந்து வெற்றி பெறச் செய்வோம், தேர்தலில் வந்து அக்காவை வெற்றி பெறச் செய்வோம், அக்காவினுடைய வெற்றி தான் இந்த கிராமத்தினுடைய வெற்றி என்று சொல்லி பயங்கர ஆதரவு. எனவே அப்படி ஆதரவு கொடுத்தும் அக்கா வெற்றி பெறல போல நடக்குது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பிரியங்கா கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிறகு அவாவினுடைய மகன் லஹிரு கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிறகு மருமகன் போலீஸ் உத்தியோகத்தர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். எல்லாருமே வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்ப வந்து மத்துகம ஷான் அவர் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து துபாயிலிருந்து தற்சமயம் இப்ப வந்து தாய்லாந்தினுடைய பேங்காக் நகரத்துக்கு சென்றிருப்பதாக ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. எனவே அந்த தகவல் வந்து உறுதிப்படுத்தணும். ஆனால் இப்ப தாய்லாந்துக்கு போயிருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த மத்துகம ஷான்ன்றது அந்த மத்துகம பிரதேசத்துல ஒரு முக்கியமான ஆள். அதாவது இதேதான் போதைப் பொருள் கடத்தல், ஆள் கடத்தல், கொலை சம்பவம். ஆள்ல 2-3 கொலை கேசுகள் எல்லாம் இருக்குது. ஒரு ஆளை கார்ல போன ஒரு ஆளை பிடிச்சி வெட்டினவர் என்று சொல்லி ஒரு கேஸ் இருக்குது. இன்னும் ஒரு தடவை வந்து சுட்டு கொலை செய்தவர் என்று சொல்லி கேஸ் இருக்குது. அதை விட வந்து நிறைய பெண்களை வந்து கொடுமைப்படுத்தினார் என்று சொல்லி இன்னும் ஒரு கேஸும் இருக்குது. ஆளை பார்த்தா கொஞ்சம் பிளே போய் மாதிரி. எனவே வந்து பெண்களோட சம்பந்தப்பட்ட சில குற்றங்களும் இவர் செய்திருக்கார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதை விட போதைப் பொருள் கடத்தல் என்று சொல்லி, அதை விட மிக முக்கியமானது மஹிந்த ராஜபக்சவோட போட்டோ எடுத்திருக்கிறார், கோத்தாபிய ராஜபக்சவோட போட்டோ எடுத்திருக்கார், நாமல் ராஜபக்சவோட போட்டோ எடுத்துக்கார். போட்டோ எடுக்காத அரசியல்வாதிகளே இல்லை. மொட்டு கட்சியில இவருக்கு தெரியாத ஆட்களே இல்லை போல இருக்கு. ஏன்னு சொன்னா அந்த அளவுக்கு அரசியல் செல்வாக்கு. அந்த அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தித்தான் இவ்வளவு வேலைகளையும் செய்து போட்டு தப்பி ஓடிக்கார் நாட்டை விட்டு கள்ள பாஸ்போர்ட்ல. இவர்கிட்ட வந்து ஒரு கள்ள பாஸ்போர்ட் ஒன்று இருக்குது. அச்சு அசல் இவரை மாதிரியே இருக்கக்கூடிய இன்னொரு ஆளோட முகத்தை கொண்டு வந்து போட்டுட்டு அந்த கள்ள பாஸ்போர்ட் எடுத்திருக்கிறார்.
அந்த கள்ள பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி இலங்கையிலிருந்து துபாய்க்கு போனாரா அல்லது துபாயிலிருந்து பேங்காக்குக்கு போனாரான்னு சொல்லி அந்த தகவல் இன்னும் கிடைக்கல. நான் கள்ள பாஸ்போர்ட்டை அவர் பயன்படுத்தினது வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இவருடைய கள்ள பாஸ்போர்ட்டினுடைய நம்பர் சொல்றேன் பாருங்கோ, N11460538. இதுதான் அவருடைய கள்ள பாஸ்போர்ட்டினுடைய பாஸ்போர்ட் இலக்கம். அதே நேரம் போன வருஷம் 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 1ஆம் தேதி அந்த பாஸ்போர்ட் எடுக்கப்பட்டிருக்கிறது. 2034ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் அந்த பாஸ்போர்ட்டுக்கான கால அளவு இருக்குது. 10 வருஷம் தானே நார்மலா. எனவே 2034ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 1ஆம் தேதி தான் அது எக்ஸ்பயரி ஆகுது. என்ன பேர்ல இந்த பாஸ்போர்ட் எடுத்துக்காருன்னு சொன்னா கெப்பிட்டி பொலா நிலமலாகே மலித் உதயகுமார என்று சொல்லி ஒரு கள்ள பேர்ல தான் இந்த பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்காரு. இந்த கள்ள பாஸ்போர்ட்டை என்ன பிரச்சனை சொன்னா, அந்த பாஸ்போர்ட்டினுடைய படம் என்னட்ட இருக்குது, அதை வந்து போட்டு காட்டலாமோ தெரியாது. ஏன்டா யூடியூப் இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. பிறகு ஒரு ஆள் அனுமதி இல்லாமல் அவர்கிட்ட பாஸ்போர்ட்டை வந்து இதில் போட்டுன்னு சொல்லி அது ஒரு பிரச்சனையாக போயிடும் பிறகு. அதனால் போட்டு காட்டையில. மற்றபடி பாஸ்போர்ட்டினுடைய விவரங்கள் இதுதான். இந்த பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி தான் நாட்டை விட்டு தப்பி ஓடிக்கார். இவர் வந்து தனக்கு நெருக்கமான ஆட்களுக்கு சொல்லியிருக்கார், 2029ஆம் ஆண்டு ஆட்சி மாறும், அதாவது மொட்டு கட்சியினுடைய ஆட்சி வரும், நாமல் ராஜபக்ச ஜனாதிபதியாக வருவார், அதுக்கு பிறகு நாட்டுக்கு வந்து மத்துகம பகுதியில் தன்னுடைய பவரை காட்டணும், தான் தேர்தலில் போட்டி போட்டு ஆட்சி அந்த இடத்த பிடிச்சு தன்னுடைய ஒரு பவரை காட்டணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பிரியங்கா அக்காவோட சேர்ந்து போட்டி போட போறார் போல போட்டி போட்டு அப்படி ஒரு கற்பனையில இருந்துக்கார். முதல்ல 2029ஆம் ஆண்டு ஆட்சி மாறப்போறது இல்லை, நாமல் ராஜபக்ச வரப்போறதே இல்லை. இருந்தாலும் இவைக்கு ஒரு குருட்டு நம்பிக்கை. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா 2029ஆம் ஆண்டுல நாமல் ராஜபக்ச வரணும்னு சொல்லி எத்தனை பேர் கனவு காணினு சொல்லுங்க. அப்போ இந்த கனவு காண்ற ஆட்களை எல்லாரையும் எடுத்து பாருங்க, எல்லாரும் ஏதோ ஒரு பிரச்சனைக்குரிய ஆட்களை தான் இருப்பினம். ஏனெண்டா இப்ப இருக்கிற அரசாங்கம் வந்து நல்ல அரசாங்கம். இலங்கையில கடந்த 76 வருடங்கள்ல கிடைக்காத ஒரு அரசாங்கம், கிடைக்காத ஒரு ஜனாதிபதி இப்ப கிடைச்சிருக்கிறார். அவர்கள் மேல சில பல விமர்சனங்கள் இருக்குது, இன்னும் செய்ய வேண்டிய பணிகள் நிறைய இருக்குது, அது வேற பிரச்சனை. ஆனா 76 வருடங்கள்ல நாங்கள் பார்க்காத ஒரு அரசாங்கத்தை இப்ப பார்க்கிறோம். ஆனா அந்த அரசாங்கத்தை குறை சொல்லிக்கொண்டு அந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லி கொஞ்சம் பேர் ட்ரை பண்ணினோம்னு சொன்னா அவர்கள் பிழையான ஆட்கள் என்று அர்த்தம். அதுல ஒரு ஆள் தான் இந்த மத்துகம ஷான் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த வெளிநாடுகளில் பதுங்கி கொண்டிருக்கிற ஏனைய பாதாள உலக குழு ஆக்களும் வந்து இதே பிளான்லாம் இருப்பினம் போல இருக்கு. எனவே பாதாள உலக குழு ஆக்களுடைய பெரிய கனவும் பெரிய எதிர்பார்ப்பும் வந்து இலங்கையில ஒரு ஆட்சி மாற்றம் பெறணும், தங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆள் வந்து கதிரையில இருக்கணும், தங்களுக்கு மறுபடியும் செல்வாக்கும் பாதுகாப்பும் கிடைக்கணும், தாங்கள் ஒவ்வொரு ஏரியாவா பிடிச்சி வச்சுக்கணும், அந்த குறுநில மன்னர்கள் மாதிரி இருக்கணும்ன்றதான் அவர்களுடைய லட்சியம். ஆனா பிரச்சனை என்னன்னு சொன்னா 2029ஆம் ஆண்டு வராக்கு முதல் இந்த உலகத்தின் எந்த மூலையில இருந்தாலும் சகல பாதாள உலக குழு ஆக்களும் வந்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்படுவார்கள். 2029 வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை, இன்னும் ஒரு கொஞ்ச காலத்திலே அதெல்லாம் நடந்து முடிச்சிடும்ன்றது மறுக்க முடியாத உண்மை. எனவே மத்துகம ஷான் என்று சொல்லப்படுற இந்த நபர் துபாயில இருந்தாலும் சரி, உண்மையில வந்து அவர் துபாயில் இருக்கையில, அதாவது ஐக்கிய அரபு ராச்சியத்தில் இருக்கக்கூடிய அச்மன் என்று சொல்லப்படுற இடத்துல இருந்தவராம். அங்கால ஷாஜா இருக்கல்லோ, ஷாஜாக்கும் அங்கால இருக்கக்கூடிய இடம் வந்து அச்மன் என்று சொல்லி அங்கதானாம் இருந்தவராம். எனவே அங்க இருந்தாலும் சரி, அல்லது பேங்காக்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, இத்தனைக்கு வந்து அவருக்குரிய ஸ்கெட்ச் வந்து போடப்பட்டிருக்கும்.
ஏஎஸ்பி ரொஹான் ஒலுகலை வந்து இத்தரைக்கு போட்டிருப்பார் ஸ்கெட்ச் எல்லாம். எனவே ஒரு நாளைக்கு திடீரென்று ரகசியமாக போய் தூக்கப்படும். தூக்கப்படும் போது எங்களுக்கு தெரிய வரும் மத்துகம ஷான் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார் என்று சொல்லி. எனவே அது வரைக்கும் காத்திருப்போம். இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.